சென்னையில ஒரு காலேஜ்ல பாலின சமத்துவத்தை அங்கீகரிக்கும் வகையில நந்தனம் அரசு கல்லூரியில இன்னைக்கு ஒரு திருநங்கைக்கு வந்துட்டு விலங்கியல் இளங்கலை படிப்புல வந்து அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்திருக்காங்க. அட்மிஷன் கிடைச்சிருக்கு. இந்த அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
காலேஜில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணது Brinda ma'am, English H O D ma'am. அவங்க வந்து பிரின்சிபல் வரைக்கும் கூப்பிட்டு போய் அவங்க தான் எனக்கு அட்மிஷன் போடுற வரைக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே மற்ற திருநங்கை மாதிரி எங்கள் திருநங்கை அம்மா வந்து நீ இந்த இதுல தான் போகணும், இந்த கெட்ட பாதையில தான் போகணும்னு என்னை வந்து அதுக்கு வந்து என்கரேஜ் பண்ணல. நீ நல்லா படி, எவ்வளோ படிக்கிறியோ படி, அதுக்கான ஹெல்ப்ஃபுல் நாங்கள் பண்ணுறோன்ட்டு என்ன நல்லா என்கரேஜ் பண்ணாங்க மேம்.
ஒரு ஸ்டேஜ் வரும்போது உங்களுக்கு நம்ம திருநங்கையா மாறுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் வந்திருக்கும். எப்ப அந்த மாதிரி உணர்ந்தீங்க நம்ம ஒரு திருநங்கை?
செவன்த் ஸ்டாண்டர்ட்
செவன்த் ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சது. அதை தைரியமா போய் உங்க பாட்டி கிட்ட சொன்னீங்களா?
வீட்டில் நான் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
சோ உங்களை சுத்தி இருக்கவங்கள உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
ஸ்டார்டிங்கில் அக்செப்ட் பண்ணிக்கல, அப்புறம் போக போக.
ஸோ ஃபியூச்சர்ல என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து டாக்டர் தான் மேம். என் நேமுக்கு முன்னாடி டாக்டர்னு வரணும்.
இப்போ உங்க சமூகத்துல வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு என்னன்னா திருநங்கை சமூகம் அப்படின்னாலே வந்துட்டு அச்சோ இவங்க வந்துட்டு ஆஹ் காசு கேட்பாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இருக்கு.
எல்லாருக்கும் கவர்மெண்ட் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது, எல்லாம் அந்த தொழிலை விட்டு கவர்மெண்ட்டு அவங்களுக்கான எலிஜிபிள் என்னவோ அந்த ஒர்க் பண்ண சொல்கிறேன். எதுக்கு இன்னும் அதே லைனில் இருக்கணும்?
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம இன்னைக்கு நிறைய பேரை பார்த்திருப்போம், நிறைய பேர்கிட்ட நம்ம பேசியிருப்போம். ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளுகிட்ட பேச போறோங்க. யாருன்னு எல்லாருக்குமே எதிர்பார்ப்பாதான் இருக்கும். என்னன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டுல, அதுவும் சென்னையில ஒரு காலேஜ்ல நந்தனம் அரசு கல்லூரியில வந்து இன்னைக்கு பாலின சமத்துவத்தை அங்கீகரிக்கும் வகையில நந்தனம் அரசு கல்லூரியில இன்னைக்கு ஒரு திருநங்கைக்கு வந்துட்டு விலங்கியல் இளங்கலை படிப்புல வந்து அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்திருக்காங்க. அந்த விஷயம் எல்லா இடங்கள்லயுமே ரொம்ப பெரும அளவுல பேசப்படுது. அவங்கள கூப்பிட்டுருக்கோம். அந்த அட்மிஷனான மாணவியை கூப்பிட்டு தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அவங்க கிட்ட இந்த அட்மிஷன் எப்படி கிடைச்சிச்சு, யாரு மூலமா கிடைச்சிச்சு, இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம் மேம்.
நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போயிருக்கீங்க, அட்மிஷன் கிடைச்சிருக்கு. இந்த அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பிஎஸ்சி ஜுவாலஜியாக நான் ஃபோக்கஸ் பண்ணேன் மேம். நான் வந்து நீட்டுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். டுவெண்ட்டி மார்க் இதுவானதுனால எனக்கு நீட்டு இதுவாகலை. அதான் நான் ஃபஸ்ட்டு ஜுவாலஜி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீட் ப்ரிப்பேர் பண்ணலான்னு இருக்கேன் மேம்.
ஓ சூப்பர். நீங்க நீட்டுக்கு படிச்சுட்டு இருந்தீங்க. ஓ நீட் எக்ஸாம் எழுதியிருந்தீங்க. அதுல டுவெண்ட்டி மார்க்ல வந்துட்டு நீங்க மீன் ரிஜெக்ட் ஆயிட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் எடுத்திருக்கீங்க. நந்தனம் அரசு கல்லூரியில வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு யார் இந்த ஐடியாஸ் எல்லாம் கொடுத்தா?
எங்கள் திருநங்கை தாய் வந்து அவங்க எங்களுடைய திருநங்கை சமூகத்தை அணுக சொன்னாங்க.
அது ஸ்நேகிதின்ற எங்களுக்காக திருநங்கைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ற ஒரு அமைப்பு இருக்கு.
சரி.
அங்க வந்து எங்க தனா ஆயா, கலா ஆயா இவங்கலாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. இந்த ஸ்டார்டிங்லேயே நந்தனம் காலேஜ்ல வந்து உனக்கு என்ன குரூப் வேணும்னு கேட்டாங்க. நான் இந்த மாதிரி அட்வான்ஸ் ஜுவாலஜி அண்ட் பயோடெக்னாலஜி படிக்க போறேன்னா அவங்க வந்து எனக்கு ஃபுல்லாக கைட் பண்ணாங்க.
ஆக்சுவலா நந்தனம் காலேஜ் வந்துட்டு ஆர்ட்ஸ் காலேஜ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கான கல்லூரியா தான் இருந்தது. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருக்கிற பெண்களும் அந்த காலேஜ்ல படிச்சு அவங்களுக்கான விஷயங்கள்லாம் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு அது ஒரு பெண்களுக்கான கல்லூரியும் ஆச்சு. இன்னைக்கு இன்றைய சூழ்நிலையில பார்த்தா வந்து அது வந்துட்டு ஒரு திருநங்கைகளும் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கல்லூரி மாதிரி ஆயிருக்கு. சரி, அந்த முதல்வர் வந்து உங்களுக்கு இன்னைக்கு திருக்குறள் புத்தகம் கொடுத்திருக்காங்க, வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
அது வந்து அந்த கல்லூரியிலேயே நான் தான் ஃபர்ஸ்ட் திருநங்கையா, இந்த மாதிரி திருநங்கை ஒவ்வொரு கல்லூரிலையும் படிக்கணும்னு அவர் என்னை வே- ஊக்குவித்தாரு.
ஓ, அவங்க பேர் சொல்லலாமே?
அவர் ஜோடி வெங்கடேசன் ஐயா.
ஓகே ஓகே. பேசினாங்களா உங்ககிட்ட?
ஆ என்கிட்ட நல்லா பேசினாரு, ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு.
பேசினாங்களா? திரு ஜோதி வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு எங்க எல்லாரும் சார்பாகவும் ரொம்ப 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 நன்றி. இந்த மாதிரி நிறைய திருநங்கைகளை உங்க கல்லூரியில நீங்க சேர்த்துக்கணும். இதை கேட்டதுக்கு இதை நீங்க இந்த விஷயம் கேட்கும் போதே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருநங்கைகளுக்கும் எல்லா இடத்துலயுமே வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் சொல்லுங்க, காலேஜ்ல வந்து இப்ப போயிருப்பீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட நார்மலா பேசினாங்களா? நார்மலா இருந்ததா?
நார்மலாக தான் இருந்தாங்க. என்னை வந்து ஒரு TRANSGENDER மாதிரியே பே- பார்க்கல, என்னையும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸாக தான் என்னை பார்த்தாங்க.
ஓகே, பேசினாங்க எல்லாரும் வந்து உங்ககிட்ட பேசினாங்க.
எல்லாம் நார்மலாக பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அந்த காலேஜில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணது Brinda ma'am, English H O D ma'am.
Brinda ma'am. Okay okay, அவங்க
அவங்க வந்து பிரின்சிபல் வரைக்கும் கூப்பிட்டு போய் அவங்க தான் எனக்கு அட்மிஷன் போடுற வரைக்கும் ஹெல்ப் பண்ணாங்க.
சரி. okay, School எல்லாம் எங்க படிச்சீங்க நீங்க?
Full and full. நான் ஒன் டு எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சிஎம்எஸ் புடுமனைக்குப்பம் படித்தேன்.
எங்க இருக்கு?
Kasimedu signal nearby Royapuram.
okay, சரி. Okay
Ninth tenth வந்து C H S S N street.
Okay
Plus one plus two தான் வந்து seven thirty one T H road படித்தேன் மேம்.
ஓகே. ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு மாதிரி தெரியுது. ரொம்ப நல்லா படிப்பீங்க போலயே.
இல்லை மேம், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் மேம்.
Okay okay. So உங்களுக்கு இப்படி இதுல படிப்பு தான் இவ்வளவு நல்லா படிக்கணும், படிப்பு தான் எல்லாமே அப்படின்னு உங்களை யார் வழி நடத்தினா?
இங்கே மற்ற திருநங்கை மாதிரி எங்கள் திருநங்கை அம்மா வந்து நீ இந்த இதுல தான் போகணும், இந்த கெட்ட பாதையில தான் போகணும்னு என்னை வந்து அதுக்கு வந்து என்கரேஜ் பண்ணல. நீ நல்லா படி, எவ்வளோ படிக்கிறியோ படி, அதுக்கான ஹெல்ப்ஃபுல் நாங்கள் பண்ணுறோன்ட்டு என்ன நல்லா என்கரேஜ் பண்ணாங்க மேம்.
ஓகே, அந்த அம்மா பேர் என்னன்னு சொல்லலாமே?
அவங்க வந்து ஸ்ரேயா அம்மா.
ஸ்ரேயா. அவங்க எங்க இருக்காங்க?
அவங்க வந்து கார்பரேஷன் ஒர்க் பண்ணுறாங்க சூப்பர்வைசராக.
Okay okay. உங்க உங்க ஓகே, உங்க திருநங்கை சமூகம் அவங்க இருக்காங்களா?
அவங்க வந்து லாயர் முடிச்சிருக்காங்க.
அவங்க கூட எவ்வளவு பசங்க இருப்பாங்க? நீங்க உங்க வீட்டுலதான் இருக்கீங்களா? உங்க வீட்டுல உங்களை
நான் வந்து என் வீட்டோட தான் இருக்கேன். என் பேரண்ட்ஸ் வந்து எனக்கு பேரண்ட்ஸ் இல்லை, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. ஏன்னா ஆயா தான் வளர்த்தாங்க.
சோ ஆயா தான், ஆயாவுக்கும் தெரியும் நீங்க ஒரு திருநங்கை.
ஆயாக்கு தெரியும் எனக்கு வந்து அவங்க வந்து நீ படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, உனக்குன்னு ஒரு ஏஜ் வர சொல்லி நீ அந்த ஃபீல்டில் போ என்ட்டு என்னை வந்து டென்த் வரைக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணி படிக்க வச்சாங்க.
ஆ ம் ம்
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படி இவங்க
நீங்க ஒரு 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 ஸ்டேஜ் வரும்போது உங்களுக்கு நம்ம திருநங்கையா மாறுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் வந்திருக்கும். எப்ப அந்த மாதிரி உணர்ந்தீங்க நம்ம ஒரு திருநங்கை?
செவன்த் ஸ்டாண்டர்ட்.
செவன்த் ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சது. அதை தைரியமா போய் உங்க பாட்டி கிட்ட சொன்னீங்களா?
வீட்டில் நான் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓ, அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்களா? சோ உங்களை சுத்தி இருக்கவங்கள உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
ஸ்டார்டிங்கில் அக்செப்ட் பண்ணிக்கல, அப்புறம் போக போக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ப படிக்க ஸ்கூலுக்கெல்லாம் போயிருப்பீங்க. ஒரு சாதாரணமான பசங்க ஒரு வேற மாதிரி பிஹேவ் பண்ணாலே வந்து பசங்க கிண்டல் எல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த
நான் டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அத நான் வெளி காமிச்சுக்கல யார்கிட்டயும்.
யார்கிட்டயும் காமிச்சுக்கல. ஓகே.
ஆ லெவன்த்
உங்களுக்குன்னு பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாராவது இருப்பாங்களா? ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாராவது இருக்காங்களா?
ஆ இருக்கான்.
இப்ப வரைக்கும் இருக்காங்களா?
இப்ப வரைக்கும் கா பையன் கான்டாக்ட்ல இன்ன வரைக்கும் இருக்கான்.
பையனா பொண்ணா? இருக்காங்க. ஸ்கூல் இப்ப ஸ்கூல் முடிச்சிட்டீங்க, காலேஜ் ஜாயின் பண்ணிட்டீங்க, அந்த விஷயம் எல்லாமே தெரியுமா?
ஆ தெரியும் மேம்.
ஓகே. லைக் நீங்க இதுக்கப்புறம் இப்ப வந்து ஒரு காலேஜ்ல ஜாயின் பண்ணிட்டீங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்து வர திருநங்கைகளுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்லணும்? திருநங்கையா மாறுவாங்களே சின்ன வயசுல, இப்போ இப்பதான் மாற்றங்கள் ஆகுவாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க வந்து எல்லாரும் ஃபர்ஸ்ட் படிப்பு தான் நம்ம லைஃப்ல முக்கியம். என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மத்த தொழில் எதுவுமே நிரந்தரம் இல்ல. நம்மளுக்குன்னு ஒரு படிப்பு இருந்ததுன்னா, அந்த படிப்ப வச்சு நம்ம எவ்வளோ வேணாலும் போய்க்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா. சோ படிப்பு தான் எல்லாம்.
அவங்க வீட்ட விட்டு மேபி வந்து வீட்லயே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களோ, இல்ல வீட்ட விட்டு வந்தாலோ, இந்த மாரி சிநேகிதின்ற அமைப்பு மூலம் நெ எங்கேயோ நிறைய இருக்கு மேம். அவங்க அங்க போய் அணுகுனாங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
சோ இந்த அமைப்பு எங்க எங்க இருக்கு? எல்லா ஊர்லயுமே இருக்கா, இல்ல குறிப்பா சென்னையில மட்டும்தான் இருக்கா?
ஆ இது எனக்கு சென்னையில இருக்கு மேம். எனக்கு தெரிஞ்சு சென்னையில இருக்கு. மத்த ஊருங்கள்ல இருக்கான்னு தெரியல. ஆனா இவங்கள Contact பண்ணா இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க மேம்.
Okay fine. படிப்புக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்களா? இப்போ டென்த் டுவெல்த் படிக்கிறீங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டியூஷன்ஸ் எல்லாம் வைக்கணும்.
படிப்பு
ஸோ நீங்க படிக்கணும், எனக்கு இந்த பாடம் வரல, எனக்கு இந்த பாடத்தை தெளிவா படிக்கணும் அப்படின்னா என்னை ஒரு டியூஷன் சேர்த்து விடுங்க. எல்லாம் எல்லாம்
நான் இது வரைக்கும் அந்த மாரி டியூஷன்லாம் போனதில்ல மேம். நான் வீட்லயே தான் மேம் படிச்சேன்.
நீங்க வீட்லயே படிச்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான ஹெல்பிங் எல்லாமே பண்றாங்களா?
ஆ பண்ணுவாங்க மேம். அவங்கள நம்ம Contact பண்ணா பண்ணுவாங்க மேம்.
ஸோ ஃபியூச்சர்ல என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து டாக்டர் தான் மேம். என் நேமுக்கு முன்னாடி டாக்டர்ன்னு வரணும்.
அவங்க பேருக்கு முன்னாடி டாக்டர் ரித்விகா அப்படின்னு போடணுமா? கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரி டாக்டர் ரித்விகான்னு போடுவாங்க. உங்க ஆசை நிறைவேறும். இப்போ உங்க சமூகத்துல வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு என்னன்னா, திருநங்கை சமூகம் அப்படின்னாலே வந்துட்டு அச்சோ இவங்க வந்துட்டு ஆஹ் காசு கேட்பாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இருக்கு. இப்ப நீங்களே ஒரு இடத்துக்கு போனீங்கனாலும் ஆஹ் திருநங்கை அப்படின்னு சொன்னாலும் மற்றவங்களை பாக்குறத விட உங்களை ஒரு பார்வையா தான் பார்ப்பாங்க. உங்களை ஒரு ஒரு பொம்மை மாதிரி பார்ப்பாங்கன்னு வச்சுக்கலாமே. சோ ஏன் அப்படி பாக்குறாங்கன்னா, சில திருநங்கைகள் சில வகையான வேலைகள் பாக்குறதுனால நம்மள ஒரு தப்பான பார்வையில பாக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்கும் கவர்மெண்ட் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது. எல்லாம் அந்த தொழில விட்டு கவர்மெண்ட்டு அவங்களுக்கான எலிஜிபிள் என்னவோ அந்த ஒர்க் பண்ண சொல்றேன். எதுக்கு இன்னும் அதே லைன்ல இருக்கணும்?
ம் கண்டிப்பா. சோ அந்த லைன்ல எல்லாமே வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்றீங்க. சோ கவர்மெண்ட் வந்து என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அல ஐ மீன் அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க?
ஒரு க அரசு கலை கல்லூரியில ஒரு திருநங்கைக்கு சீட்டு இப்போதைக்கு அலாட் பண்ணியிருக்காங்க.
சோ அரசு கல்லூரியில.
ஒரு திருநங்கை கட்டாயம் அவங்களுக்கு சீட் இருக்குன்னு.
ஓகே.
அண்ட் then வந்து கவர்மெண்ட் க வந்து அ இப்போ திருநங்கை மத்த ஜெண்டருக்கு ஈக்குவலா திருநங்கைகளுக்கும் ஜாப்ஸ்லாம் ப்ரொவைட் பண்றாங்க.
ஸோ அவங்களுக்குன்னு ஒரு காலம் இருக்கு. நீங்க வந்துட்டு ஐ மீன் பண்ணும்போது நான் திருநங்கைன்னா நான் திருநங்கைன்னு டிக் பண்ணி ச கொடுத்துடலாம் அந்த மாதிரி. ஸோ இப்போ அது வந்து எத்தனை வருஷமா இது இருக்கு?
நான் வந்து இப்ப தான் மேம் இந்த ஃபீல்டுல நான் ஒரு ஒரு சிக்ஸ் இயர்ஸா இருக்கேன் திருநங்கை ஃபீல்டுல.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபைவ் டு ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கும் மேம்.
சோ அவங்க சொல்ற மாதிரி இந்த எங்களுக்குன்னு வாய்ப்புகள் இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்புகள் இவங்க தேடலைன்னு சொல்றீங்களா?
இவங்க வந்து வாய்ப்புகள் தேடலை மேம்.
திருநங்கைகள் அவங்க தேடல.
அவங்களுக்கான சரியான கைடன்ஸ் இல்லை.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நீங்க ஃபேஸ் பண்ணி வந்த விஷயம் சொன்னீங்க, இப்போ காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணியிருக்கிறது சொன்னீங்க, உங்களோட நீங்க அம்மா அப்பா கிடையாது, ஒரு பாட்டியோட வளர்ப்புல தான் வளர்ந்து வந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. நீங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து கைட் கைட் பண்ணி கைட் பண்றதுக்கு ஆள் இருந்திருக்கு. ஸ்நேகிதியேன்னு ஒரு இதுல வந்து உங்களை கைட் பண்ணி இவ்வளவு தூரத்துக்கு நீட் எக்ஸாம் எழுதுறதுங்கிறது சும்மா கிடையாது. நீட் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அவ்வளவு தூரத்துக்கு படிச்சிருக்கீங்க, படிப்பு தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருக்கீங்க. சில பேர் உங்களை மாதிரி இருக்கிற திருநங்கைகளுக்கு எந்தெந்த காலேஜ்ல வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணலாம், என்னென்ன படிப்புகள் படிக்கலாம், என் கவர்மெண்ட் வேலைகள், அரசு வேலைகள், போலீஸா இருக்கட்டும், சில வேலைகள் இந்த மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே ஜாயின் பண்றதுக்கு அரசு வேலைகள் வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு, எது மூலமா இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்களேன்.
இப்போ வந்து நான் எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் படி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கீழே வர பதிமூணு காலேஜ்லையும் திருநங்கைகளுக்கு சீட் இருக்குன்னு சொன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து லொயோலா காலேஜ் வந்து சொன்னாங்க, நீ லொயோலா காலேஜில் ஜாயின் பண்ணிக்கோன்ட்டு. நான் அந்த காலேஜ் வந்து பாய்ஸ் காலேஜ். அண்ட் then வந்து நான் பயோ கெமிஸ்ட்ரி பார்த்துருந்தேன். அங்கே பயோ கெமிஸ்ட்ரி கிடைக்கல. அதனால வந்து எம்எஸ்சி ஃபீல்டு தான் கோஎடுனாங்க. நம்ம கோஎட் தான் நான் என்னோட சாய்ஸாக இருந்தது. அதனால வந்து நந்தனம் வந்து சேர்ந்துட்டேன். நீங்கள் வந்து என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஒரு கிள கிளியராக இருங்க, என்ன படிக்க போகிறோன்ட்டு. நீங்கள் அதுக்கப்புறம் எல்லா கைடன்ஸும் யார் எங்கே போனால் என்ன இவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நீங்கள் படிச்சிருக்கீங்க, யாரும் படிக்காதவங்க இல்லை, எல்லாம் ஒரு லெவலுக்கு படிச்சிருக்கீங்க. அந்த படிப்பை வந்து நீங்கள் வேஸ்ட் ஆக்காதீங்க மற்ற லைனில் போய். டாக்டர் ஃபீல்டில் இருக்காங்க, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்காங்க, இன்ஜினியரிங், போலீஸ், எவ்வளோ ஃபீல்டு இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டு எடுத்து படிங்க. ஃபேஷன் டெக்னாலஜிலாம் எவ்வளோ இருக்குது, டைலரிங், பியூட்டிஷியன் எவ்வளோ கோர்சஸ் இருக்குது.
ஸோ அந்த மாதிரி எடுத்து படிக்கணும். இப்போ கவர்மெண்ட் வேலைகள்ல வந்து எந் எந்த இதுக்கெல்லாம் இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
இப்போ இன்னைக்கு கூட ஒரு திருநங்கை வந்து மூணு வாட்டி போலீஸ் எக்ஸாம் எழுதி இன்னைக்கு நாலாவது டைம் எழுதி அச்சீவ் பண்ணியிருக்காங்க மேம்.
பாஸ் ஆயி ஆமா ம் ஓகே.
நீங்கள் அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாமே அட்டன் பண்ணுங்க, கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் ட்ரை பண்ணுங்க, குரூப் ஒன் குரூப் டூ எல்லா எக்ஸாமும் எழுதுங்க.
ஸோ எல்லாத்துக்குமே வாய்ப்புகள் இருக்கு.
அதர் கண்ட்ரிஸ் அதர் ஸ்டேட்ல மட்டும் திருநங்கை சா சாதிக்கணுமா? நான் தமிழ்நாட்டில் சாதிக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
மற்ற ஸ்டேட்ஸ்லாம் விட நம்ம தமிழ்நாட்டில் தான் திருநங்கைகள் அதிகம்.
நீட் எக்ஸாம் எழுதிருக்கீங்க. நீட் எக்ஸாம்க்கு எவ்வளவு வருஷமா ப்ரிப்பேர் பண்றீங்க?
ஒன் இயராக ப்ரிப்பேர் பண்ணேன் மேம்.
ஒன் இயரா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, படிப்பீங்க?
என்சிஆர்டி புக் வந்து இங்கிலீஷ் மீடியம் அண்ட் ஹிந்தி மீடியத்தில் தான் இருக்கும், தமிழ் மீடியத்தில் இல்லை மேம். நான் plus one plus two Tamil மீடியத்தில் தான் படித்தேன். அதனால் வந்து எனக்கு வந்து அந்த டேர்ம்ஸ் சரியாக வரல. அதனால் வந்து எங்கள் புக்ஸே வச்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே, எந்த புக்ஸ்? காலேஜ் ஸ்கூல் புக்ஸை வச்சு
ஸ்கூல் சமச்சீர் கல்வி புக்ஸே வச்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் then வந்து கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன், கிடைக்கல தமிழ் மீடியம் புக்கு.
ஸோ அப்புறம் எப்படி அந்த தமிழ் மீடியம் புக்கு படிச்சு தான் எழுதிருக்கீங்க?
எழுதி வெறும் இருபது மார்க்ல கிடைக்காம போச்சு. சரி, ரொம்ப பெருமையான விஷயம்ல.
ப்ளஸ் டூ ஒன்னும் நான் ப்ளஸ் ஒன் புக்கை படிச்சுட்டு இருந்தேன் மேம்.
பிளஸ் டூ வந்து பிளஸ் ஒன் புக்கை ஃபுல்லா படிச்சிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்து செவன்த்து எல்லா புக்குமே வச்சு அதை வச்சுலாம் படிச்சீங்களா?
இல்லை மேம், நீட்டோட சிலபஸ் வந்து plus one plus two book ma'am.
ரெண்டு மட்டும்தான். ஸோ இந்த ரெண்டுமே போதும். ஸோ இது ரெண்டையும் நீங்க ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. அதுவும் தமிழ் மீடியம் புக்கை வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ நீட் படிக்கிறதுக்கு வராங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இவங்க இந்த எப்படி படிக்கணும், எப்படி அதுக்குள்ள ஆர்வத்தை ஏற்படுத்திக்கணும்?
இவங்க அப்படி நீட்டு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க டென்த்து ப்ளஸ் ஒன் ஜாயினிங்லேயே இது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் மேம். டுவெல்த்து ஸ்டார்டிங்லேயே பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஸ்டார்டிங்லேயே படிக்கணும்.
ஏன்னா டுவெல்த்து வந்து நம்மளுக்கு போர்டு எக்ஸாமும் மெயினு, நீட் எக்ஸாமும் மெயினு.
ம்.
ஏன்னா டுவெல்த்தில் வந்து நம்ம அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணட்டா இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணட்டான்னு பார்த்தா ரெண்டுமே கொஞ்சம் ஸ்பாயில் ஆகும்.
சார், டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் வாங்கியிருந்தீங்க?
ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்தேன் ma'am.
Super super, okay. So twelfth ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு எல்லாத்து மீன் லெவன்த்து ஸ்டார்டிங்லேயே ஃபோ ஃபோக்கஸ் பண்ணாதான் டுவெல்த் எக்ஸாமே எழுத முடியும், நீட் எக்ஸாமே எழுத முடியும்னு சொல்கிறீங்க. வீட்டில் பாட்டி எப்படி ஹெல்ப் பண்ணாங்க?
அவங்க வந்து பாட்டி மீன் தான் மேம் விற்பாங்க. சிங்கிள் பேரண்ட் தான் பாட்டியும்.
ம்.
அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் மேம் இருப்பாங்க.
ஓகே. ஸோ இந்த ரெண்டு புக்ஸ் மட்டும் தான் படிச்சிருக்கீங்க, வேற எதுவுமே படிக்கல. லெவன்த்து டுவெல்த் புக் மட்டும் தான் படிச்சிருக்கீங்க. ஸோ அதுவும் தமிழ் மீடியம் புக்கை வச்சு தான் படிச்சிருக்கீங்க. சரி, எக்ஸாம் எழுதும் போது என்ன மாதிரி இப்போ இங்கிலீஷ்ல தான் இருந்திருக்கும், அந்த கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக இங்கிலீஷ்ல தான் இருந்திருக்கும், கீழே தமிழ்லையும் கொடுத்துருப்பாங்க. ஆன்சர்ஸ் ஆனால் மோஸ்ட் ஆஃப் இங்கிலீஷ்ல தானே இருந்திருக்கும், தமிழ்ல இருந்துச்சா?
இங்கிலீஷ் டேர்ம்ஸில் தான் மேம் வந்துச்சு.
இங்கிலீஷ் டேர்ம்ஸ்ல தான் வந்து புரிஞ்சதா அது உங்களுக்கு?
ஒரு சிலர் புரியல மேம். ஏன்னா நம்ம வந்து சிபிஎஸ்சி படிச்சிருந்தா புரிஞ்சிருக்கும் மேம்.
புரியல. ம்.
ஓகேங்களா? நம்ம புக்ஸை விட அவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக இருப்பாங்க சிபிஎஸ்சி.
ம். ஸோ அதை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க அந்த இடத்துல? ஒரு எக்ஸாம் எழுத போயாச்சு, பயமா தான் இருந்தது.
ரொம்ப ஸ்ட்ரகிள் தான் மேம்.
பயமா இருந்துமே நீங்க அவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறீங்கல்ல, அது பெருமையான விஷயம் தானே. ஸோ நீட் படிக்கிறவங்களுக்கு நீங்க சொன்ன டிப்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். மீன் டென்த்ல இருந்தே அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணாதான் வந்துட்டு அவங்க டுவெல்த்தில் வந்து இந்த ரெண்டு எக்ஸாமுமே ஃபேஸ் ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீட்ல ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, படிக்கிறதுக்கு நிறைய காலேஜஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் இவங்க வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காங்க. நீட்ல ஃபெயில் ஆயிட்டா வந்து ஆஹ் தற்கொலைகள் பண்ணிக்கிறது, ஆஹ் நம்ம ஃபெயில் ஆயிட்டோம், நம்ம லைஃபே போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு நிறைய தவறான முடிவுகள் நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ஒரு திருநங்கையா இருந்து நீட்ல ஃபெயில் ஆனாலும் நம்ம நிறைய காலேஜஸ்ல போய் படிக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அதுல படிச்சுட்டு அடுத்து டாக்டருக்கு படிக்கலாம், டாக்டர் எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவா அவங்க சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
ஓகே.